தலைவர்லாம் ஒத்துக்க மாட்டாரு. வரல, வராதப்பே தெரியல உங்களுக்கு. தலைவர்லாம் ஒத்துக்க மாட்டாரு. நேத்தே சொல்றாரு.
பண்ணலாம். இப்போ பணம் எவ்வளோ கட்டி இருக்கிறாங்க இன்ன வரைக்கும்? இப்போ முப்பது வருஷம் கணக்காயிட்டு, முப்பது வருஷம் எடுக்காது. எதுக்கு இன்னைக்கு கூட ஒன்றும் தப்பில் எடுத்துக்கலாம். இம்மா நாள் எங்கே போயிருந்தீங்க சார்? நான் உங்களை கேட்கல, இப்போ நம்ம ரெண்டு பேரும் கேட்கல.
ஆற்று வாய்க்கா இருக்கும், ஆறு இருக்கும், வாய்க்கா இருக்கும், இதெல்லாம் நீர்நிலை புறம்போக்கெல்லாம் இருக்கும். நிறைய ஆற்று விவசாயத்து காலப்போக்கில் தண்ணி வந்துடும். யாராவது ஒருத்தவங்க நினைச்சா போட்டு பண்ணாலும் பண்ணலாம், விட்டு போகலாம்.
பண்ணாத கூட விட்டு போயிடலாம்.
அந்த மாதிரி ஒரு பண்ண ஒரு விஷயம் தான். ஏன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க, இப்போ ஏன் பண்ணாங்க, இதுக்கான கேள்வி.
இப்போ பணம் கட்டிருக்காங்களா இல்லை யாரும்?
எல்லாம் முன்ன பின்ன பகையை வச்சு பண்ணிட்டாங்க.
இதுதான் பதினஞ்சு நாள் உங்களுக்கு டைம் கொடுக்குறது மாதிரி
இன்னைக்கு அளந்து பதினஞ்சு நாளைக்குள்ள.
அதாவதுங்க, இப்போ நீங்க வளர்க்குறீங்க இருமா.
எல்லாம் தெளிவா சொல்லி வச்ச மாதிரி வந்துக்கிறாங்க.
ஒரு வேளை ஒரு வேளை ஒரு வேளை அது உங்க இடம்னாக்கா நீங்க சேலஞ்ச் பண்ணலாம். இல்ல உங்க இடம் இல்லைன்னு தெரியுது, அதுக்குள்ள என்ன பண்ணலாம், பதினஞ்சு நாள்ல நாங்க இந்த மரத்தை அறுத்து எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு கூட கேட்கலாம். சொல்றேன், அந்த மாதிரி பண்ணலாம். நீங்க எதுவுமே பண்ணாதனால அவங்க அறுத்து இப்போ எடுத்து
எப்போ வர மாதிரி?
இப்போ இன்னொன்று எனக்கு இது தெரியல, இது வந்து புறம்போக்குல இருந்து எடுத்துருக்கீங்களா இல்லை பட்டா இடத்துல இருந்து எங்கள்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டாங்களா? ஏன்னா அது எனக்கு உங்களுக்கு
மயான புறம்போக்கு அதானங்க.
மயான புறம்போக்கு அது எப்படி வந்துச்சு இந்த இடத்துல? இல்லை எனக்கு தெரியல. மயான புறம்போக்குன்னு தான் சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்ன பட்டால இருந்து எடுத்தாங்களா இல்லை புறம்போக்கா இருக்கா? அது சொல்லுங்க கொஞ்சம் சௌகரியம். பட்டா இடம் வருதுன்னா இல்லை புறம்போக்குன்னு சொல்லி பாலத்தை கட்டிட்டாங்க. அது இதில் வந்து நாங்கள் எதுவுமே அனுமதி எடுக்கல. இப்போ வந்து நாங்கள் அதை சட்டப்படி நாங்கள் போய் எதுவும் பண்ணலாம் இல்லைங்களா? இதனால வந்து இது இப்போ சொல்கிறோம், உங்கள் அண்ணன் போய் மறிச்சான், என்ன போய் மறிச்சான், நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நீங்களே போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து திருமலை சிவ சிவசங்கத்தார் தான் வந்தார். இது ரோடு போட்டால் எதாக இருந்தால் உங்கள் இடம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இப்போ எப்படி அதை பண்ண முடியும்?
அப்படிலாம் கிடையாது.
சார் தான் வந்தார்.
என்ன என்ன இல்லை இல்லை இடமா இருந்ததுன்னா நீ சேலஞ்ச் பண்ணி நீ வாங்கிக்கலாம். அதில் வந்து கவர்மெண்ட் வந்து ப்ராப்பராக எடுத்தால் தான் உண்டு. இல்லை அப்படின்னும் போது அதை நீ சேலஞ்ச் பண்ணி வாங்கிக்க வேண்டியதான். அது உன்னுடைய பொறுப்பு. யாரும் வந்து சட்டத்தில் வந்து இது என்னதுன்னு சொல்கிறதுக்கு இடம் இல்லாமலாம் இல்லை. உண்மைதான் தான் நீ அதுக்கான இதை ப்ரூஃபை கொடுத்து ஆமாம்.
ப்ரூஃப் கொடுத்து நான் எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
இது இப்போ இது ப்ராப்பராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வேலை நடைபெறும்.
இது என்னங்க சார் நியாயம்?
சிவிலை பொறுத்த வரைக்கும் இதோட நிக்கல. உங்களுக்கு வேணா திரும்ப இது எங்க இடம் அப்படின்னாக்கா நீங்க சேலஞ்ச் பண்ணிக்கங்க, அவ்வளோதான். இப்போதைக்கு அவங்க சர்வே பண்றாங்க. சர்வே பண்றதுல அந்த
ட்ரைனிங் எஸ்ஐ பசங்க ட்ரைனிங் எஸ்ஐயா?
ஓ நல்லோ. ரோட்ல தான் நிக்கும்.
ஏடா பயிருக்கு ஏடா ஒரு அநியாயம் கூட்ட பண்றது? ஏன் சார், ஏன் கடற்கரையில் நட முடியாது கல்லு? கடற்கரையில் நட முடியாது கல்லு?
போட சொல்லு, பயிரெல்லாம் கிளீன் ஆன பிறகு
ஏப்பா கல்லு ஏம்மா போட போதே? ஒன்று ஒன்று இதெல்லாம் நேரம் இல்லை. கல்லு போடுறாங்க.
குறுக்க போறதுக்கு தான் சார் சொன்னா அவங்க
குறுக்க போக மாட்டாங்க, பயிரில் போக மாட்டாங்க.
கல்லு போடுங்க. சார், மரிச்சுன்றது பயிர் எதுவும் அழிக்கக்கூடாது சார். நம்ம மரிச்சோம்னா நீங்கள் தெரியுங்க. இந்த இன்னும் ஒரு வாரத்தில் க்ளீன் பண்ணுறோம் சார். லெட்டரை அதை பற்றியே நாங்கள் கேட்கல.
நான் கேட்கறது பதில் சொல்ல, அதுக்காக தான்
வந்தது நம்ம வாங்கலை.
அப்புறம் நீ கொடுக்கறத வந்து வாங்கினா தானே அதுல என்ன இருக்குன்னு தெரியும்.
அதுவே முடிஞ்சு போச்சு, அதை விடுங்க. கல்லு போட்டு விடுங்க, நாங்கள் அறுவடை பண்ணிட்டு விட்றோன்னு தான் சொல்கிறோம்.
அதை வந்து இந்த அவங்க ஃபார்ம் சிக்ஸ்டி செவன் கொடுத்தாங்களா, அப்போ நீ ரிட்டனாக எழுதி கொடுத்துருக்கலாம். அதில் போட்டுருந்தா அதான் கொடுத்துருக்கு. இந்த தபால் கிடைச்ச ஏழு நாள்
ஃபுல்லாக எவிக்ஷன் பண்ண போகிறேன்னு சொல்லல. அவங்க அளவு காமிச்சதுக்கு ஒரு பக்கெட் அளவு எடுத்து அவங்க வந்து காமிக்கணும். அந்த பார்டர் லைனை காமிக்கணும்னு சொல்கிறாங்க.
அதுதான் சார் பயிர் வேஸ்ட் ஆகும் தான் சொல்கிறேன். நாளைக்கு கூட இங்கே பாருங்க, நாளைக்கு கூட வாங்க, வந்து இந்த எடுத்து போடுங்க.
நீ பேசுற, அவன் யார் சார் பேசுறான்? அவன் யார் சார் பேசுறான்? அவனுக்கு என்ன வேலை? என் காட்டுல என்ன வேலை உனக்கு? என் காட்டுல ஒண்ணு. ஏய், நீ என்னடா நீ என்னடா விடுற? நீ என்னடா விடுற?
உன்னோட காரணம் நீதான்.
அவன் என்னடா இங்க நின்னுக்கிறான்? நம்ம
ஏய் சுமாரியா.
ஒரு சிண்ட இடம் விட்டு முடியாது. உன் ஆபீஸ்காரனுக்கு ஒரு சிண்ட இடம்.
பயிர்.
சார்.
வெளியே போயா நீங்களா? சின்ன பையன் தெரியல.
சீரட்டில் பாய் வெட்டிலாம் கொடுத்து கொடுங்க.
கடலாம்.